வணக்கம், நான் சென்னையிலேருந்து முல்லைவனம் பேசுகிறேன். நான் வரதா புயல் அப்போ பார்த்திங்கன்னா சென்னையில் பல்வேறு இடத்துல மரங்கள்லாம் நம்ம விழுந்துட்டு இருந்தது. இப்போ அந்த நம்ம மரங்களுடைய அந்த வேர்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சென்னை பற்று சென்னை வந்து பெசன்ட் நகர் கடற்கரை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள்லாம் இருந்தது. அந்த மரங்கள் விழுந்த மரங்களில் அதனுடைய பாகங்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து சென்னை சாலிகிராமத்தில் அரசு பள்ளி மகளிர் பள்ளியில் வச்சுருக்கோம். அந்த மகளிர் பள்ளியில் வச்ச மரம் வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதை காட்டுற வீடியோ பார்த்திங்கன்னா இது நல்லா வ வளர்ந்துருக்கு. இந்த வளர்ந்துருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் இதை அப்படியே வீடியோவாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது நம்ம வந்து மாணவர் மத்தியில் வச்ச மரங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நடிகர் தாமு அண்ணன் தான் வந்து இந்த இந்த நிகழ்ச்சியை வந்து துவங்கி வச்சாங்க. இந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா சில பேர் நிறைய பேர் சொன்னாங்க, மரங்கள் வந்து இதெல்லாம் சாத்தியப்படுமா, இதெல்லாம் வருமா வராதா இப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்க பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓ நாங்கள் வச்ச மரத்தில் அனைத்துமே வந்து சிறப்பாக வளர்ந்து இப்போ காட்சி அளிக்குது. இப்போ பாருங்கள் இந்த மரனுடைய தோற்றம். நாங்கள் கிளையை தான் வச்சோம். இந்த மரத்தை சுற்றி மாணவர்கள் தான் நிறைய பூஜித்து போஜனம் செஞ்சாங்க. மலர் தூவி அதுக்கு மரியாதை செஞ்சு சிறப்பித்தாங்க. அதனுடைய மரங்களுடைய பாருங்கள், தோட்டத்தை பாருங்கள். இதில் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நடிகர் தாமானந்த் தான் அந்த நிகழ்ச்சியை வந்து தலைமை ஆசிரியர் அவங்க தான், அவங்க முன்னிலை தான் இது. இது சசி சரண் சிங் அம்மா தலைமையில் தான் வந்து இது நடைபெற்றது. இந்த மரம் வந்து அற்புதமான காட்சி அளிக்கிறது. இந்த பகுதியிலேயே பாருங்கள் இந்த மரங்கள் வச்சது.